உ உ உரல், உ ர இல் உரல். உலக்கை, உ ல இக் கை உலக்கை. உண்டியல், உ இன் டி ய இல் உண்டியல். உப்பு, உ இப் பு உப்பு. ஊ ஊ ஊறுகாய், உ ரு கா இ ஊறுகாய். ஊதல், உ த இல் ஊதல். ஊஞ்சல், உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஊசி, உ சி ஊசி. ஏ ஏ எள்ளுருண்டை, ஏ இல் லு ரு இன் டை எள்ளுருண்டை. எலும்பு, ஏ லு இம் பு எலும்பு. எறும்பு, ஏ ரு இம் பு எறும்பு. எலி, ஏ லி எலி. ஏ ஏ ஏ இர் ஏர். ஏணி, ஏ நீ ஏணி. ஏழு, ஏ லு ஏழு. ஏலக்காய், ஏ ல இக் கா இ ஏலக்காய்.